thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய குருத ஜெய குரு பரஷுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரஸ்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பலன்கள் வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு கூடைய சூரியன் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதமாக தான் இது இருக்குது இந்த மாதம் பிறக்கிறதே வந்து மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் பிறக்குது இந்த மாதம் வந்து மார்கழி மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால நீங்கள் என்னென்னா ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு இந்த மார்கழி மாதம் வந்து சடசெய்தி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால நீங்க என்ன அந்த டைமில் அதாவது பிறக்கிற அந்த காலையில் பதினாறாம் தேதி காலையில் வந்து ஒரு ஒரு வேஷ்டியோ சட்டையோ அல்லது வந்து சேலையோ ஏழை எளியர்களுக்கு அதாவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது தானம்னாலே தெரியாதவர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கறதுக்கு பேர் தான் தானம் அதை வந்து வஸ்திரத்தை கொண்டு போய் தானம் பண்ணுறது மூலிமா இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது வஸ்திரத்தை தானம் பண்ணுறது மூலிமா அந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் அதாவது அடுத்து மார்கழி மாதம் வரைக்குமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும் வருமானத்தில் எந்த தடையுமே இருக்காது முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணுங்கள் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நல்ல வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பாரு இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கி நல்ல வருமானம் அப்படிங்கிறது இந்த மாசம் இருக்கு ஏழாம் இடத்துல சூரியன் வரதுனால பார்ட்னர்ஷிப் மூலயமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் உண்டு அதே மாதிரி ரெண்டு கூடிய சந்திரன் வந்து இந்த மாதம் பிறக்கும் போதே உங்கள் ராசியில் இருக்கனால வருமானம் எல்லாமே தேடி வரும் ரொம்ப நாளாக வெளியில் பணம் கொடுத்துருக்கறதெல்லாம் இந்த மாதம் வந்து அது நீங்கள் கேளுங்க அதுக்குண்டான சோர்ஸ் வந்து தன்னால் அமைப்புகள் இருக்குது பார்ட்னர்ஷிப் மூலயமா நல்ல ஆதாயம் உண்டுன்னு சொன்னேன்ல அதே மாதிரி புதன் உங்களுடைய ராசி அதிபதி வந்து சனி வந்து ராசி அதிபதி புதன் வந்து சனியோடைய பார்வையில் இருக்கார் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல இருக்கார் தேவையில்லாத அதாவது நீங்கள் வந்து என்ன தான் முதலீடு போட்டால் இருந்தாலும் சரி இல்லை வேறு எதாக இருந்தாலும் சரி பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் மேலே ஒரு கண்ணை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பார்ட்னரை கண்காணிக்கணும் பார்ட்னர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் கண்காணிக்காம முட்டிங்க அப்படின்னா அவர் ஏமாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது கோச்சாரத்தில் எல்லா ராசிக்கும் இது பொதுவானதான் கோச்சாரத்தில் சனி புதனை பார்த்தாலே அதுவும் இல்லாமல் முக்கியமாக பாதிக்கப்பட போகிறது வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி கன்னி ராசி இவங்க எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய தான் இந்த மாதம் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீட் நீச்சமாக இருக்குது கூட செவ்வாய் இருக்குது பல வகைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம்ங்கிறது அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து என்னென்னா எல்லாத்தையுமே வந்து விளையாட்டுத்தனம எடுத்துக்கூடாது ஒரு விஷயத்த முடிவு பண்ணுனீங்க அப்படின்னா உங்க ஈஸியாக மற்றவங்க வந்து பத்து தடவை போடுற ஒரு விஷயத்த உங்களால் ஈஸியாக ஒரே டைம்ல போட்டு ஜெயிக்க முடியும் ஆனால் என்னென்னா உங்ககிட்ட பிடிக்காத ஒரே விஷயம் வந்து எல்லாத்தையுமே விளையாட்டுத்தனமாக அலட்சியமாக எடுத்துக்கிறது ஆனால் நீங்கள் ராக இருந்துட்டிங்க அப்படின்னாலே பெரிய லெவலில் வர முடியும் மிதுன ராசிக்கு எப்போவுமே கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபுள் தான் மற்றபடி வந்து அவங்க பிக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெரிய லெவலில் போயிட்டே இருப்பீங்க அதை மட்டும் இந்த இந்த மாதம் வந்து அதை மைண்டில் வச்சுக்கோங்க நல்லா சம்பாதிக்க முடியும் நல்ல இன்கம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஆறில் வந்து உங்கள் ராசி இருக்கார் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரானது உத்தியோகத்தில் நீங்கள் இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டங்கள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் நல்ல அமைப்பு தானாக தேடி வரும் ஒரு சிலருக்கு வந்து வேலை மாற்றம் கிடைக்கும் ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் போய் வேலை பார்த்தா இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்குண்டான அமைப்பு தன்னால் தேடி வருங்க ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டமாக இது இருக்குது இப்போ இந்த இதை வந்து கரெக்டாக இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கனாலே அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை அந்தளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே படிப்பில் வந்து ரொம்ப கவனம் தேவை படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி வருமானத்தில் எந்த தடையுமே கிடையாது ஆனால் எட்டில் சு சுக்ரன் இருக்கனால பெண்கள் வழி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க ஒரு பெண்ணால் தேவையில்லாத அவமானமோ அல்லது பிரச்சனையோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க அதுதான் நல்லது து பொதுவாகவே இறக்க குணம் படைத்தவங்களா நீங்கள் இருக்கனால யாராவது ஹெல்ப்புன்னு கேட்டுவிட்டால் உடனடியாக வந்து செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க இந்த மாதம் வந்து ஒவ்வொரு உதவியுமே யோசிச்சு இவங்களுக்கு நம்ம அதை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சு செய்யுங்க இல்லைன்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பெண்களுக்கு வந்து அஷ்டமத்தில் சுக்கரன் இருக்கனால பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளியில் எங்கேயாவது போகிறதுன்னா கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போங்க அதான் நல்லது அதே மாதிரி தேவையில்லாமல் குடும்ப கிட்ட வந்து சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகக்கூடிய காலகட்டம் வருமானத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லை வருமானம் வரக்கூடிய நேரத்தில் குடும்பத்தில் சண்டை அப்படிங்கிறத தவிர்க்கிறது நல்லது குடும்பஸ்தானத்தில் ஆறு நீ நீச்சம் பெற்று இருக்கார் வாய்வெளி வந்து சண்டையாகும் அது வந்து என்னென்னா பெரிய சண்டையாக போய் முத்திரும் அப்புறம் சனியோட பார்க்கறனால அந்த சண்டை வந்து ஒரு நாளில் முடியக்கூட சண்டை ஒரு மாதம் இழுத்துக்கிட்டே போயிடும் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசுகிறது வந்து உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் அமைதியாக போய்க்கிறது நல்லது அதாவது தேவையில்லாத வார்த்தைகள் வந்து வரக்கூடாது அப்படி வந்தாலும் உடனே சாரி கேட்டுட்டிங்கன்னா அது அத்தோடு முடிஞ்சு போயிடும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு உண்டு கோர்ட்டு கேஸு பிரச்சனையில் வந்து ஆதாயம் உங்களுக்கு தான் கோர்ட்டு கேஸு பிரச்சினையெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் லோன் போட்டிங்கன்னா கிடைக்கும் ஒரு சிலருக்கு வந்து வாகன பிராப்தம் இருக்குது நாளுக்கு கூடிய புதன் ஆறாம் இடத்துல இருக்கனால வீடு கட்டக்கூடியது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும் <coughs> கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதந்தான் சின்ன விஷயத்த போய் பேரு புகழ் எல்லாமே தானாக தேடி வரும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிதுன்னா அது மூலியமாக பெரிய புகழ் அடைகிறதுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கிறது அங்கீகாரம் கிடைக்கிறது நல்ல வருமானம் அது மூலிமா ஈட்டுறது நிரந்தரமான செல்வ வளம் நிரந்தரமான பேரும் புகழும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அரசாங்க துறையில் இருக்கவங்களோ அதாவது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களோ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல காலம்தான் இது பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கனால அருமையான கல பல வகையில் இருந்து வருமானங்கள் அதே மாதிரி பல வகையிலேருந்து உங்களுக்கு ஆதரவுகள் இது எல்லாமே கிடைக்கும் பொலிட்டீஷியனாக இருந்தால் சூப்பரான டைம் இது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது நாலாம் இடத்துல கேது இருக்கனால உங்களோட பதவிகளை எப்போ தட்டி பறித்து இன்னொருத்தவங்க வாங்கலான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அலட்சியம் இல்லாமல் இருந்தாலே இந்த மாதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி வந்து குருமார்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும் நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்து ஒரு தெய்வீக மாதமாக இருக்கனால உங்களால என்ன முடியுதோ அந்த தெய்வ வழிபாடு பண்ணும்போது இன்னும் கூடுதலான சிறப்பான படங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்